Hello friends, welcome to Ramya Harini channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கலாக்கா பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து கலாக்கா செடி வச்சுருக்கோம். அதில் வந்து சின்ன செடியாக தான் இருக்கு, நான் நிறைய காய் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு காட்டலான்னு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த செடிங்க. பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்கு. குட்டியாக தான் இருக்கும் செடி, ஆனால் நிறைய காய் வச்சுருக்கு பாருங்கள். நானே ஃபஸ்ட் டைம் இந்த நேரில் பார்க்குறேன். காய் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் இதை வந்து பறித்து உப்பு மிளகாலாம் போட்டு வச்சுருக்கோம். அதை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கூட காட்டுற பாருங்க. பூச்சி கூட சாப்பிட்ருக்கு பாருங்க. பூச்சி கூட இந்த காய் பிடிச்சிருக்கு அதுக்கு. இதுதான் அந்த செடி, பார்த்துக்கோங்க எவ்வளோ காய் வச்சிருக்குன்னு மட்டும் பாருங்களேன்.
ரெட் கலர்ல இருக்கு.
இந்த காய் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பச்சை கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து ரெட் கலரில் இருக்கும். பாருங்க சூப்பராக இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. இப்போ பாருங்க, நாங்கள் பறித்து மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு கலக்கி வச்சுருக்கோம். இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. புளிப்பாக இருக்கும், புளிப்பாகவும் இருக்குது, காரமாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.